படம் வந்து ஒரு அவங்க நினைக்கிறது வந்து ஆஸ்கார் வரைக்கும் கொண்டு போகணுங்கிற அளவுக்கு இதை நினைக்கிறாங்க.
ம். ம்.
பட் அது ஈகோ இருக்கும். இப்போ தனுஷ்க்கு என்னன்னா, நம்ம பார்த்து வளர்த்து விட்ட பையன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நம்மளை விட அதிக சம்பளம் வாங்கி தரேங்கிற ஒரு எரிச்சல் நிச்சயமா இருக்கும்.
ம். ஐயோ!
அது பழைய காலங்க, அது எம்ஜிஆர் அரவிந்த் சாமி காலம். இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து சூரி விஜய் சேதுபதி காலத்தில் நம்ம இருக்கோம், சிவகார்த்திகேயன் காலத்தில் இருக்கோம்.
ஆமா. ம், ம்.
ஒரு பிரச்சனையை தான் பிரிஞ்சிருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவுக்கு சச்சரவுன்னு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு அது மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு. இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, nayanthara, விக்னேஷ் சிவன், அப்புறம் அவங்களுடைய குழந்தைங்க. ஸோ இவங்க குடும்பமாக பண்ணுற அந்த லூட்டி நிறைய வீடியோ இப்போ வந்து பாப்புலராக போயிட்டுருக்கு. அவங்க அப்பார்ட்மெண்ட்காரங்களே சொல்கிறாங்க, அப்பா இவங்க தொல்லை தாங்க முடியல, அந்த அளவுக்கு, சாரி சார், இவங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்க்குறீங்களா நீங்கள் வீடியோஸ்லாம்?
ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் தகவல்கள் சொன்னதே வலைப்பேச்சு தான்.
ஆ ஆ ஆ
ஆமாம், அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கிற அட்ராசிட்டிஸை நம்ம சொன்னது நம்ம தான். ஏன்னா அங்கே இருக்கிற பல பேர் வந்து நமக்கு நண்பர்களாக இருக்காங்க. அவங்க தங்கியிருக்கிற அதே அப்பார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு ஒரு nayanthara ஃபேமிலி மேலே ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது.
ம். இருக்கு.
ஆமாம், அவங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. பட்டு அவங்க என்னென்னா, இப்போ ஒரு நடிகை நடிகர்களுக்கே உரிய இலக்கணம் அது.
ம், ம்.
அவங்க வந்து எப்பவுமே ஒரு மகாராஜாக்கள் மகாராணிக்கள் மாதிரியே வாழ்ந்தவங்க.
ம்.
அவங்க வந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் தள்ளு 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 தள்ளுன்னு வருவாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் வந்து அவங்கள அப்படியே பூ மாதிரி பாதுகாப்பாங்க.
ம், ம்.
பல விஷயங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும்.
ம்.
இது பொது வெளியில் நடக்கணும், நம்ம போகிற இடம்லாம் நடக்கணும்னு அவங்க விரும்புவாங்க.
ம், ம்.
மனசே அப்படி தயாராகிடும்.
ஆயிரும்.
அந்த இது வந்து பாடியே அப்படி அதுக்கேற்ற மாதிரி உருவாகி இருக்கும். அப்போ நீங்கள் அவங்க வரும்பொழுது யாரோ ஒருத்தர் இடிச்சுட்டு போகிறாருன்னு வைங்க, இடிச்சுட்டு கூட போகணும்.
ம்.
அப்படி அவங்கள கண்டுக்காமல் போனாலே அவங்களுக்கு கோவம் வரும்.
ஆமா.
யாரா அவன் நம்ம ஒருத்தன் வணக்கம் வைக்காம போகிறான் அப்படின்னு.
ஆமா.
இதெல்லாம் சேர்ந்து அங்கே வந்து அவங்கள வேற வேற மாதிரி செயல்பட வைக்கும்.
ம்.
இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகுமான்னா ஆகாது.
ஆகாது. ஆமா.
இவங்க அப்படி உள்ளவங்க தனி பங்களா வாங்கிட்டு போயிடணும். பட் தனி பங்களா வாங்குறதுங்கிறது செக்யூரிட்டி ரீசனுக்காக வேண்டான்னு அவங்க நினைக்கலாம்.
ம், ம். ம், ம்.
என்ன இப்போ ஒரு அவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு நடிகை ஒரு தனி பங்களாவில் இருக்கிறதுங்கிறது, என்னதான் வாசலில் ஒரு செக்யூரிட்டி இருக்காரு அவர் பார்த்துப்பாரு அப்படின்னா கூட எல்லாத்தையும் தாண்டி அது பாதுகாப்பற்ற ஒரு விஷயம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற காசுக்கு இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்கலாம்.
ஆனா முக்காவாசி நடிகர்கள் அப்படி தானே இருக்காங்க. தனியா அவங்களுக்குன்னு ஒரு பங்களா, ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ்.
பட் அவங்க என்னமோ அது வேண்டாம்னு நினைக்கிறாங்க. இப்போ nayanthara வந்து இது வரைக்கும் சென்னையில் வாங்கினது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான்.
ம், ம், ம்.
ஏற்கனவே அண்ணா நகரில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ எக்மோரில் இருக்காங்க.
ம்.
இதுக்கப்புறம் அவங்க போயஸ் கார்டனில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க.
ம், ம்.
இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை என்னமோ சொல்கிறாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டு. பட் அப்பார்ட்மெண்ட் லைஃப்பை தான் அவங்க விரும்புகிறாங்க.
ஆ.
அதுக்கு ஒரு செக்யூரிட்டி ரீசன் காரணமாக இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அவங்க வந்து அந்த பண்ற அந்த வீடியோஸ் இது எல்லாமே வந்து நல்லா அழகா இருக்கு அப்படின்ற ஒரு இதுக்காகவா, இல்ல வந்து நம்ம ஒண்ணு பண்ணி நம்ம வந்து வெளியில தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம இவ்வளோ சந்தோஷமா இருக்கோன்றத காமிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவா?
இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. நம்மளே தினம் இன்ஸ்டாவில் ஒரு ரெண்டு வீடியோ போடுறோம், ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறோம்.
ம், ம். ம்.
நிறைய பேர் இன்றைக்கி பண்ணுறாங்கல்ல.
ஆமா, ஆமா.
அது எதுக்குன்னா நம்மை சார்ந்தவர்கள் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம், நாம் அழகாக இருக்கோம், இது இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறது.
ம். ம்.
நமக்கே அப்படி இருக்கும்போது அவங்க தொடர்ந்து கேமரா முன்னாடியே நின்னவங்க எல்லாத்தையுமே அதை வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸாக பண்ணி போகணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
பட் அதை நம்ம பார்த்து சந்தோஷம் தானே பண்ணணும். அதில் பொறாம போகிறதுக்கு என்ன இருக்குது? பிள்ளைகளோட அவங்க விளையாடுறத பார்க்கும்போது நமக்கே ப்ளசண்ட்டாக இருக்குது.
இல்ல யாரையோ வெறுப்பேத்துற மாதிரி அது போன்றது.
இதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க அவங்க.
ஆ, ஆ.
இன்னொன்று, அந்த நேரத்தில் ஒரு ஆத்திரம் இருக்கும்.
ம், ம்.
நீ வந்து என்ன என்னவா நினச்ச, இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன் பாரு அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அது வாழ்நாள் முழுக்க அது நம்ம பின்னாடியே வராது.
வராது.
இன்னொன்று, இப்போ கல்யாணம் ஆகி ஒரு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு,
ம்.
இன்னமும் அந்த தம்பதிகளுக்கு இடையில அந்த அந்யோன்யம், அந்த அன்பு, அந்த பாசம், காதல் இது எல்லாமே அப்படியே இருக்குங்கிறது வந்து ஒரு செய்தி இந்த சமூகத்துக்கு.
ம், ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாதம் பொண்டாட்டிட்டு சிரித்து பேசிக்கிட்டு இருப்பான், ரெண்டாவது மாதம் மூஞ்ச வேற பக்கம் வச்சுருப்பான், நாலாவது மாதம் அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அப்படிலாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஆமா, ஆமா.
அப்போ நாங்கள் எப்படி இருக்கோமோ நீங்கள் என்னுடைய ரசிகர்கள்லாம் அப்படியே இருங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது தானே.
அப்படியா இருக்கு.
அதாவது இந்த உலகத்தில் ப்ளசண்ட்டாக எதை சொன்னாலும் நம்ம ரசிக்கணும்.
ம், ம்.
நீங்கள் அரகண்டா ஒன்று சொல்லும்போது தான் எதுக்கு இதை கொண்டு வந்து போடுறீங்கன்னு கேட்கலாம்.
ஆமா.
ப்ளசண்ட்டாக தானே இருக்குது. நல்லா அந்த பிள்ளைங்க அந்த எல்லாம் பார்க்க நல்லா தானே இருக்கு.
ம், சரி. அண்ட் வந்து thangalaan இன்னும் எப்படி சொல்றதுன்னா, vikram அதை தாண்டி அஹ், அவங்களுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு வந்து பயங்கர எதிர்பார்ப்பான ஒரு படம் thangalaan. ஸோ அதில் வந்து அவருடைய கெட்டப்பாக இருக்கட்டும், அவருடைய டெடிகேஷனாக இருக்கட்டும், அதை நம்ம வந்து வீடியோவில் அதை நம்ம பார்க்கும்போதே ஒரு சின்ன சின்ன ஃபுட்டேஜில் பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது, நம்மளை இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்க வைக்குது. ஸோ அப்படி இருக்கிற thangalaan படம் இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஒரு என்ன அப்டேட் வரும், அதில் இன்னும் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ எங்கள் எல்லாருக்குமே தெரியாத ஒரு அப்டேட் ஏதாவது ஒன்று ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, அதில் தெரியாத அப்டேட்டுன்னு ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட் எல்லாம் வெளியில் நம்ம பேசினது தான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் vikram பல கிலோமீட்டர், அதாவது இந்த பக்கம் ஆந்திரா பக்கத்தில் எங்கேயோ போய் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆறு முழங்கால் அளவு தண்ணி அந்த ஆறில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக சரளை கற்க கற்களால் தான் கீழே அந்த ஆறு கீழே. இந்த ஆறை வந்து நடந்து கடந்து அந்த பக்கம் போய் நெருக்கமான முள் செடிகள் அதுக்குள்ளே பூந்து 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 போனீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு அழகான லொக்கேஷன். இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு வந்துட்டார் டைரக்டர். இப்போ vikram அங்கே கூட்டு போகணும் அப்படின்னா
இப்போ நம்ம போனோம் அப்படின்னாலே அந்த ஆறை கடந்து தான் போகணும்.
அந்த ஆறில் நீங்கள் நடந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது இந்த ஆறை நீங்கள் கடந்து போகணும். இந்த முழங்கால் அளவு இதில் ஃபுல்லாக அந்த கரலை சரளை கற்கள் இது இருக்கும்.
கார் வசதி எதுவுமே.
அதில் நடந்து அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த முட்கள் நிறைந்த காடுல பூந்து கீந்து பல இடங்களில் கிழிபட்டு உள்ளே போய் அந்த லொக்கேஷனுக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் போய் நடிச்சிருக்காரு. அப்போ அவருக்கு இந்த கதையின் மீது எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்கும், இந்த படத்தின் மீது அவ்வளோ நம்பிக்கை இல்லைன்னா ஒரு மனுஷன் போகவே மாட்டார்.
ம். ம்.
என்ன பண்ணுவார், எதுக்குங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த படத்துக்கு இங்கே எங்கேயாவது வைங்கன்னு சொல்ல மாட்டாரா?
ம். கரெக்ட்.
ஸோ அப்போ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து உள்ளே போகிறாரு. படம் வந்து ஒரு அவங்க நினைக்கிறது வந்து ஆஸ்கார் வரைக்கும் கொண்டு போகணுங்கிற அளவுக்கு இதை நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்காக தான் நிறைய ஹாலிவுட் நடிகர்கள்லாம் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு முயற்சி அவங்க ரிலீஸுக்கு பிறகு பண்ணுவாங்கன்னு வைங்க.
ம்.
இப்போ அந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா.
vikram ரசிகர்களுக்கு ரொம்ப இருக்குது.
ஆமா. எந்த மாதத்துல சார் ரிலீஸ் ஆகும் அந்த மாதிரி ஏதாவது?
அதான் இப்போ அவங்களுக்கு என்னென்னா வரிசையாக தேர்தல் வந்துச்சு, பெரிய படங்கள் வந்துச்சு.
ம். ம்.
இன்னொன்று அது வந்து இந்தியா முழுக்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு ஒரு ஈஸியாக ஒரு டைம் அது வந்து தீபாவளி மாதிரி இருந்ததுன்னா இன்னும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
பேன். ம். ம்.
ஏன்னா தீபாவளி வந்து பல மாநிலங்களில் கொண்டாடுற ஒரு திருவிழாவாக இருக்குது.
ம். கொண்டாடப்படுறது.
ஸோ அப்போ அதெல்லாம் பிளான் பண்ணி தீபாவளிக்கும் இங்கே படம் வருது, பெரிய படங்கள் வருது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு வழியாக முடிச்சு கழிச்சு ஆகஸ்ட் ரெண்டுங்கிற மாதிரி இப்போதைக்கு முடிவு பண்ணிருக்காங்க.
இந்த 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 படம் வந்து போட்டியா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இதுல எந்த ஒரு போட்டியும் இல்லாம நம்ம தனியா ஒண்ணு பண்றோம்.
அதில் இல்லை, அவங்க தனியாக வர்றதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறாங்க.
ம். ம்.
நம்ம படம் வரும்போது வேறு எந்த படமும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க.
வரக்கூடாது. ம்.
அது அநேகமாக ஆகஸ்ட் ரெண்டாக இருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
Super, super sir. Sir அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தனுஷ், சிவகார்த்திகேயன் இவங்களுடைய ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னுமே வந்து அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தனுஷுக்கு வில்லன் தான் சிவகார்த்திகேயன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது உண்மைதானா? எந்த மாதிரி?
இல்லைங்க, நம்ம இப்போ நீங்கள் கேட்குறது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்குறீங்க. நம்ம பெரும்பாலும் அதுக்குள்ளே போய் பேசுறது இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்குற தகவலே பொய்யா இருக்குது, தவறாக இருக்குது. சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் அப்படி எந்த பிரச்சனையுமே கிடையாது, அப்படி கிடையாது.
கிடையாது. ம். ம்.
அதான் தனுஷ் லைஃப்பில் ஒரு பிரச்சனை வருது, அவங்க குடும்பத்தில் ஒரு விரிசல் வருது அப்படின்னா அது வேறு காரணம்.
ம். ம்.
அதில் கொண்டு வந்து த சிவகார்த்திகேயனை உள்ளே நுழைக்க வேண்டியது
இல்லை சார், இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையுமே வந்து சிவகார்த்திகேயன் இருக்கிற ஃபங்க்ஷனில் நம்ம தனுஷை பார்க்க முடியல, தனுஷ் அவர்கள் இருக்கிற ஃபங்க்ஷனில் சிவகார்த்திகேயனை பார்க்க முடியல. எப்பயுமே அவங்க ஏதாவது ஒரு இதில் கூட
இல்லை. இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கான்னு கேளுங்க, அது இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆனால் அது உங்க குடும்பம் பிரிஞ்சதுக்கு காரணம் சிவகார்த்திகேயனாங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுட்டீங்க. அதுக்கு நான் சொல்ல வரேன், அப்படிலாம் கிடையாது. அப்படி நம்ம அவரை கொண்டு வந்து அங்கே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் அது ஈகோ இருக்கும். இப்போ தனுஷ்க்கு என்னென்னா, நம்ம பார்த்து வளர்த்து விட்ட பையன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நம்மளை விட அதிக சம்பளம் வாங்கிட்டாரேங்கிற ஒரு எரிச்சல் நிச்சயமாக இருக்கும்.
இருக்கு. ம். ம். ம்.
ஸோ அது வந்து வெளிப்படும், எல்லா மனுஷங்க தானே.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்து
இல்லை, அது இன்னுமே இருக்குதா அப்படின்றது இருக்கு.
நிச்சயமாக இருக்கும். சினிமாவில் ரொம்ப இருக்கும் போட்டி பொறாமை எல்லாமே சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகம்.
ம். இப்போ அது சிவகார்த்திகேயன் இருக்குல்ல, ஏன்னா சிவகார்த்திகேயன் இப்போ முன்னாடி இருந்த நிலைமைக்கும் இப்போ இருக்கிற நிலைமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவரே நிறைய இதில் சொல்லியிருக்காரு, முன்னாடியோட இப்போ நான் வந்து நிறைய அமைதியாயிட்டேன், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு ஈகோ இல்லை தனுஷ் மேலே ஒரு கோவம் அந்த மாதிரி எதுவும்
இல்லைங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க.
காமிச்சிக்க
பொது இடங்களில் காமிக்கும் போது கட்டி பிடிச்சிப்பாங்க, இப்போ என்னோட அண்ணம்பாங்க, தம்பிம்பாங்க, நம்ம அது மாதிரி பல காமெடிகளை பார்த்துருக்கோம்.
ம். அதுதான்.
நீங்கள் அந்தாண்ட போன பிறகு தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி குழி தோண்டுகிறாங்க, எப்படி திட்டிக்கிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம உள்ளே கொஞ்சம் போய் விசாரிக்கும் போது நமக்கு தெரியும். இந்த மாதிரி பல காமெடிகளை நம்ம பார்த்துருக்கோம்.
Okay sir. Sir அப்புறம் இன்னொன்னு, இப்போ சந்தானம் சூரி, இப்போ வந்து சந்தானம் வந்து நடிகனா ஆனதுக்கு அப்புறமா, நடிகன் மீன்ஸ் ஹீரோவா ஆனதுக்கு அப்புறமா பல படங்கள் அதுல வந்து வெற்றி படமும் இருக்குது, தோல்வி படமும் இருக்குது. ஆனா இன்னுமே மக்கள் நிறைய பேரால அவரை வந்து ஒரு ஹீரோவா ஏத்துக்க முடியல அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து அவருக்குள்ள மறைஞ்சிக்கிட்டே இருக்கு. சூரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடித்த அந்த ஒரு இரண்டு படங்கள்லையுமே மக்கள் வந்து முழுமையா அவரை வந்து ஒரு ஹீரோவா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு காரணம் வந்து டைரக்டர் தான்.
ஆ.
நீங்கள் அந்த டைரக்டர் அப்படி சூரியை உருவாக்கி இருக்கிறார்.
ம்.
பொதுவாகவே காமெடியர்களுக்கு வந்து எப்போவாவது அவங்களுடைய ஒரிஜினல் வெளிப்பட்டுரும்.
ஆ.
நீங்கள் அப்படி இல்லாமல் ஒரு படத்தை எடுக்கிறது தான் பெரிய சவால்.
ஓகே.
அதை வந்து வெற்றிமாறன் அழகாக எடுத்துட்டார்.
ம்.
ஸோ வெற்றிமாறன் போட்ட புள்ளி அது அப்படியே கோலமாக மாறி இங்கே வந்துச்சு கருடன் படத்தில்.
ம். ம்.
ஸோ கொட்டுக்காளின்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறார். அது இதை விட பிரமாதமான படம்.
ஓ, சரி.
அது வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போய் ஏகப்பட்ட அவார்டுகளை குவிச்சிட்டு இருக்கு. சூரிக்கு வேற ஒரு மரியாதையை கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதனால் வந்து டைரக்டர்கள் தான் எப்பவுமே முக்கியம். ஒரு நடிகரை அப்படியே ஷேப் பண்ணி உருவாக்கி கொண்டு வர்றது அவங்க தான். அதை ரொம்ப கரெக்டான டைரக்டர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க.
ம்.
அது ஒரு அதிர்ஷ்டம்தான்.
கண்டிப்பா.
அந்த அதிர்ஷ்டம் சந்தானத்துக்கு இல்லை.
ம்.
இன்னொன்று என்னென்னா, சந்தானத்தினுடைய தலையீடு. அவர் வந்து எப்பவுமே இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ஒரு நடுவில் நின்று போராடிட்டு இருக்காரு. இப்போ சூரிக்கு மட்டும் அந்த ஃபேஸ் இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆ, இல்ல அடுத்து கேட்கலாம் தான்.
அதுதான் இந்த ஒரு ரக்குடான ஃபேஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் தாண்டி அந்த கலர், நம்ம திராவிட கலர் அது.
ஆ. ம். ம்.
இந்த கலர் வந்து ஒரு ரக்குடான ஒரு ஹீரோவுக்கு மேட்ச் ஆயிரும். பட்
சார் சொல்றதே டிஃபரெண்டா இருக்கு சார். எல்லாருமே இப்போ வெள்ளையா இருந்தா தான் ஹீரோ.
அது பழைய காலங்க, அது எம்ஜிஆர் அரவிந்த் சாமி காலம். இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து சூரி விஜய் சேதுபதி காலத்தில் நம்ம இருக்கோம், சிவகார்த்திகேயன் காலத்தில் இருக்கோம்.
ஆமா. ம், ம்.
இன்னைக்கு வந்து அந்த கலருங்கிறது ஒரு முக்கியமான ரோல் பண்ணுது. நீங்கள் அந்த அந்த மாநிறம் அல்லது கருப்பு நம்மளோட ஒட்ட வைக்கும், நம்ம வீட்டு பையங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும்.
ம். ம்.
சந்தானத்துக்கு அதெல்லாம் அது துரதிருஷ்டவசமாக இல்லை.
ம்.
ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் அவரால் ஹீரோவாக லாங் டைம் வர முடியல.
ம். இப்ப அந்த ஒரு காரணம் மட்டும்தானா, இல்ல அவருக்கு வந்து ஹீரோவா அவர் வந்து செட் ஆகல அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற அந்த ஒரு காரணமா இருக்குமா?
இல்லைங்க, சந்தானத்தை வந்து நம்ம ஹீரோவாக பார்க்கவே முடியல.
முடியல.
ஏன்னா அவர் வந்து காமெடியாக, ஒரு காமெடியனா நம்ம மனசில் நிறைஞ்சிட்டார்.
ம். ம்.
இப்போ வடிவேலு இல்லாத இடத்த வந்து சந்தானம் தான் நிரப்புனார்.
ம்.
வடிவேலும் போய் சந்தானமும் இல்லைன்னா நம்ம என்ன ஆயிருப்போம்?
ம்.
யாருமே இங்கே வந்து அந்த நம்மளை சிரிக்க வைக்கலையே. அதுக்கப்புறம் சந்தானம் வந்தார், நம்ம அப்படியே ப்ளசண்ட்டாக இருந்தோம்.
கரெக்ட்.
திடீர்னு அவருக்கும் ஹீரோ ஆசை வந்து போன பிறகு இன்னைக்கு தமிழ் சினிமாவே தடுமாறிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரு சரியான காமெடியன் இது வரைக்கும் கிடைக்கல நமக்கு. ஸோ அதனால் அவரை நம்ம அப்படி தானே பார்க்க வேண்டியது.
ம். யோகி பாபு அவருடைய காமெடிகள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
அவர் காமெடியே பண்ணுறது இல்லையேங்க. அவர் ஏதோ காமெடின்னு சொல்லிட்டு வராரு. அவருடைய காமெடியெல்லாம் நம்ம பொறுத்துக்கவே முடியாது.
முடியாது.
அது எப்பயாவது ரொம்ப ரேராக இப்போ நெல்சன் மாதிரி ஒரு டைரக்டர் வந்தாருன்னா யோகி பாபு காமெடியெல்லாம் மாத்துறாரு.
ஆ. ம், ம்.
அது டைரக்டர் கையில் தான் இருக்குது. ஆனால் வடிவேலுக்கெல்லாம் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருந்துச்சு, சந்தானத்துக்கெல்லாம் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து டைரக்டர் யாராக இருந்தாலும் அவங்க சிரிக்க வைப்பாங்க.
ம், ம்.
ஆனால் யோகி பாபுவுக்கு ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சாதான் சிரிக்க வைப்பார்.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து
இப்ப யோகி பாபு வந்து ஹாலிவுட்லலாம் ஒரு ரெண்டு படங்கள் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. அது உண்மைதானா?
தெரியலங்க, அவர் இங்கேயே ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறார், இவருக்கு ஹாலிவுட்டில் போய் என்ன பண்ண போகிறார் அது தெரியல.
ஓகே.
அப்படி இருந்ததுன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ. நல்ல விஷயமா சார் அது?
நல்ல விஷயம் தானே. நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் போகிறாருன்னா, அது திருத்தணி செய்யாறில் பிறந்து ஒருத்தர் Hollywood வரைக்கும் போகிறாருன்னா அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான்.
ஹாலிவுட்ல போறாரு. Correct, correct. Okay sir. Sir and வந்து விஜய் அவர்களுடைய படம் கோட். ஸோ இந்த படம் எந்த மாதிரியா ரிலீஸ் ஆகும்? எப்படி ரசிகர்களை திருப்திப்படுத்துமா? உங்களுடைய
எல்லாருமே அதுக்கு தானேங்க ஆசைப்பட்டு எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அது
எதுவும் அப்டேட் ஏதாவது?
அப்டேட் என்ன, இப்போ விஜய் பர்த்டே வரைக்கும் பொறுத்துருங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு செகண்ட் சிங்கிள் வரப்போகுது அந்த படத்துக்கு.
Super, super sir.
அதுதான் Update.
Super sir. And வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று ஜிவி பிரகாஷ். ஸோ ஜிவி பிரகாஷ் அவர்களும் அவர்கள் மனைவி அவர்களும் வந்து மறுபடியும் இணைவாங்களா அப்படின்னு வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அது நடக்குமா?
நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ சில தம்பதிகளை பார்க்கும்போதே அவங்க வந்து நீண்ட காலம் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். இன்னொன்று, எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாத ஒரு கேரக்டர் ஜிவி பிரகாஷும் சரி, அவங்க மனைவி வந்து சினிமாவுக்கு தொடர்பு இல்லாத ஒருத்தர், நல்லா பாடுறவங்க, சினிமா பிளேபேக் சிங்கராக வந்தாங்க.
ஆ. ஜிவி பிரகாஷ். ம். ம்.
அதாவது ஸ்கூல் படிக்கும்போது ஒரு காதல் உருவாகி அந்த காதல் கல்யாணத்தில் முடியறதே ஒரு பரவசமான விஷயம்.
ம். உண்மை.
பல பேருக்கு வாய்க்காத ஒரு அதிர்ஷ்டம் அது.
ஆமாம் சார்.
அது வந்து அந்த தம்பதிக்கு வாய்ச்சும் அவங்க பிரிஞ்சிட்டாங்களேங்கிறது உள்ளபடியே நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க.
ஆ.
அதுக்கு பின்னணியில் வந்து வேறு யாரோ ஒரு நடிகை இருக்காங்கங்கிற அளவுக்கெல்லாம் இங்கே பல பேர் பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டார் ஜிவி பிரகாஷ்.
ம்.
இதை இதை பற்றிலாம் பேசாதீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்கன்னு அவர் வந்து ஒன்று சொன்னார். அப்புறம் சைந்தவி சொன்னாங்க, அதுதான் சரி, வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம பேசி, ஏன்னா ஒரு ஒரு பிரிவில் உள்ள பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு ஏதாவது முகாந்திரமாவது இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஏன் பிரிஞ்சாங்க, அப்போ எதுக்கு பிரியணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ஏதோ குடும்ப பிரச்சனை.
ம்.
இப்போ இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் பிரிஞ்சிருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவுக்கு சச்சரவுன்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
நாளைக்கு அது மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மக்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சினிமாக்காரங்க அப்படின்னாலே அவங்க வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா உடனே டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து அவங்க அவங்க கேரக்டரே வந்து ஒரு தப்பான ஒரு பிம்பத்தில் பார்க்குறாங்க. அது வந்து சரியா?
அப்படிலாம் பார்க்கக்கூடாதுங்க. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் இது நடக்குது.
ஆ.
நீங்கள் டைவர்ஸ் அப்ளிகேஷன் போய் கோர்ட்டில் போய் பாருங்கள்.
ம்.
குடும்ப நல கோர்ட்டுக்கு போனீங்கன்னா தினந்தோறும் நூறு பேர் நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து சினிமாக்காரன் குடும்பத்தில் மட்டுமா நடக்குது?
சார், சினிமா துறையில அதிகமா நடக்குது அப்படின்றாங்க.
நீங்கள் பார்க்குறீங்க அதிகமாக அவங்கள, அது செய்தியாகுது, அதனால் உங்களுக்கு தெரியுது.
ம்.
இது செய்தி ஆக மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஆகாது. ம்.
அவங்கள விட அதிகமாக கூட்டம் நிற்கிறது வந்து குடும்ப நல கோர்ட்டில் நம்ம மக்கள் தான்.
ம்.
அப்போ வந்து சினிமா அல்லாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
ஆனால் சினிமாக்காரர்களை நம்ம ரொம்ப பார்க்குறோம், அவ்வளோதான்.
சார், அப்புறம் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக அவருடைய ஐம்பதாவது படம். ஸோ இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அண்ட் ஐம்பத்தி ஓராவது படம் எந்த மாதிரியா இருக்கும்? மறுபடியும் வில்லன் அந்த மாதிரி ஒரு ஜானர்லேயே போயிடுவாரா, இல்லை எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை அவரே சொல்லிட்டார், இனிமேல் வில்லன் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு.
கிடையாது. ம். ஆ.
இப்போ இந்த படத்தினுடைய வெற்றி வந்து அவர் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வைக்கும். ஏன்னா ரொம்ப மேலோட்டமாக அவர் வந்து நடுவில் பணம் வேணுங்கிறதுக்காக கண்ட படங்களையும் ஒத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு, அதுக்காக நிறைய வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு அதெல்லாம் இல்லை. இனிமேல் கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
சார், அப்புறமா வந்து நம்ம தம்பிராமையா இருக்காரு இல்லையா? ஸோ அவருடைய மகனுடைய கல்யாணம் வந்து இருபது கோடி ரூபாய் செலவில் தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
கம்மிங்கிறீங்களா?
இல்லை சார், இருபது கோடி ரூபா சார், அதனால கேட்குறேன்.
அர்ஜுன் பெரிய ஆளுங்க. அர்ஜுன் வந்து அவர் பேன் இண்டியா ஸ்டார். அவர் அவருக்கு எல்லா மாநிலங்கள்லேயும் அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க.
ம் ம் ம். இப்போ இருபது கோடி சாத்தியம் தானா? நடக்கும்.
அது நமக்கு தெரியல, நம்ம என்ன படத்துக்கு பட்ஜெட் போடுற மாதிரி அது போட முடியாதுல்ல, அது அவங்க மனசை பொறுத்த விஷயம்.
ம் ம் ம்
பட்டு கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு மூணு நாள் நடந்திருக்கு, அப்புறம் ரிசப்ஷன் நடக்குது, ஒரு மாதிரி கிராண்டியராக பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
தெரியல, அது நீங்கள் சொல்கிற ஃபிகர் வந்து அது சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு நமக்கு தெரியல.
ம்.
பட்டு செலவு பண்ண தகுதியான குடும்பம் தானே அது.
இல்லை, தகுதி தான் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை அவ்வளோ வச்சுருக்காங்கன்றேன் நான், அவ்வளோ வச்சுருக்காங்க, செலவு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, பண்ணட்டுமே.
ஆ, இருக்கா? கரெக்ட். இப்போ ரீசெண்டாக நடக்கிற எ- நிறைய செலிபிரிட்டியோட கல்யாணம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி அவர்களோட கல்யாணமாக இருக்கட்டும், இப்போ நடுவில் ரோபோ சங்கர் அவர்களோட மகளோட கல்யாணமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கல்யாணங்கள் எல்லாமே அதிக பொருள் செலவில் அதிக அஹ், பணம் சார்ந்த ஒரு கல்யாணங்களாக இருக்குது. இது வந்து நல்ல விஷயம் தானா மக்களை பொறுத்தவரை?
இல்லை, பொதுவாக திருமணத்திற்கு அவ்வளோ செலவு பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
கரெக்ட். ம்
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு குடும்பங்கள் இணைகிற ஒரு நிகழ்வு அது.
ம் ம்
இப்போ இதுக்கு செலவு பண்ணுறத நீங்கள் அந்த மணமக்கள் சார்பில் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். பணத்தை தேடுகிற கூட்டத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஆ.
மிதமிஞ்சிய பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது.
ம் ம்
அவங்களுக்கு வந்து பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சுருப்பான் அவன், அவனுக்கு இந்த பணத்தை சேர்த்து என்ன பண்ண போகிறான்?
ம்
அது கிடையாது. அவங்க கொண்டாடலாம், கூத்தடிக்கலாம், அது வேறு. ஆனால் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நடுத்தர குடும்பம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருபது கோடி கல்யாணத்தை டிவியில் பார்த்துட்டு என் கல்யாணம் அப்படி இருக்கும்னு நினச்சி கடன் வாங்கி பண்ணுறான்ல, அவனுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் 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 ம்
நீங்கள் நீங்கள் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய பணக்காரர் அவர்.
ம்
எனக்கு இப்போவும் பல நேரங்களில் ஒரு கிராண்டியரான கல்யாணத்துக்கு போகும்போது எனக்கு அவர் ஞாபகம் வரும்.
ம்.
மிகப்பெரிய பணக்காரர் அவர். நினச்சிருந்தா அப்படியே ஊரையே திருவிழாவாக்கிடலாம். ஆனால் அவர் என்ன பண்ணார், இத்தனாம் தேதி என்னுடைய மகளுக்கும் இன்னாருடைய மகனுக்கும் கல்யாணம், நீங்கள் வந்து அவசியம் வந்திருந்து வாழ்த்துங்கள், அனைவருக்கும் டீ பார்ட்டி உண்டு அப்படின்னு போட்டு அன்பளிப்புகளை தவிர்க்கவும் போட்டு ரொம்ப சிம்பிளாக வெறும் டீ தான் வரவங்க கொடுத்து சிம்பிளாக ஒரு கல்யாணத்தை பண்ணார்.
ம், ம்.
மொத்த பணத்தையும் அந்த ரெண்டு பேர் பேர்லேயும் அக்கௌண்ட்டில் போட்டார். ஹாப்பியாக இருக்காங்க இன்னை வரைக்கும். கல்யாணம் நடந்து இருபது வருஷம் ஆச்சு, ஹாப்பியாக இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இதுதான் நடைமுறை வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு காரி துப்பிட்டு போயிடுவான், அந்த பக்கம் போய் என்னடா இது சாப்பாடுன்ட்டு போயிடுவான்.
ஆ.
அதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணணும்?
Correct, correct sir. Sir ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் வந்து எங்களுக்கு தெரியாத விஷயங்கள், மக்கள் வந்து இது என்னவா இருக்கும், நம்ம அது எப்படி சொல்கிறது, ஒரு குழப்பமாகவும் பிம்பமாகவும் இருக்கிற விஷயம். ஸோ அதை வந்து தெள்ள தெளிவாக அழகாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி நன்றி.